இப்போ மேல் கடவா பல்ல கேப் போட்டிருக்காங்க. மேல் பல்லு கொஞ்சம் கொஞ்சமாக அது இறங்கி கீழே, ஆனால் ரீப்ளேஸ் பண்ணலைன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கிட்டே வரும். இந்த வாயில் இருக்கிற அந்த பெரிடான்டல் டிசீஸில் இருக்கிற மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் உங்களோட ஆர்ட்ரிஸ்லேயோ இல்லைன்னா ரத்த குழாயில் வந்து மைக்ரோ த்ராம்பைன்னு சொல்லப்படுற குட்டி குட்டி ரத்த கட்டிகளை ஃபார்ம் ஆக்கி, நம்ம டொபேக்கோ யூஸ் பண்ணும்பொழுது நான் அந்த நிக்கோட்டின்னு சொல்லப்படுற சப்ஸ்டன்ஸ் வந்து பல்லு, ஈறு இதை மட்டும் அஃபெக்ட் பண்ணாதைக்கு நம்மளோட வாயில் இருக்கிற அந்த மியூக்கோசான்னு சொல்லப்படுற கண்ணம், லிப்ஸு, டங் இது எல்லாத்துலேயுமே அடிக்கடி டீத் ஒயிட்னிங் பண்ணுறது ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். NammaDoctor நேயர்களுக்கு வணக்கம். நலமா? நலமே. நான் உங்கள் பல் மருத்துவர் பத்மாவதி பேசுகிறேன். சடனாக டென்டல் வலி வருது, பல்லு வலி வருது, உடனே நம்ம ஃபார்மசியில் போய் மாத்திரை வாங்கி போடுறோம். நம்ம ஒரு மாத்திரையை ஃபார்மசிலேருந்து வாங்கும் பொழுது ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நம்ம மனசில் வச்சுக்க வேண்டியது, நம்ம யாரும் எந்த மெடிசனுக்கு அலர்ஜிக்காக இருப்போங்கிறது தெரியாது. ஒரு சாதாரண பேராசெட்டமாலுக்கு கூட பல பேரில் ஒருத்தருக்கு கண்டிப்பாக அலர்ஜி இருக்கும். அண்ட் சில டெத்துமே ரிப்போர்ட் ஆகியிருக்கு பேராசிட்டமால் அலர்ஜிக்கு. ஸோ இந்த மாதிரி பேசிக் மெடிசன்ஸ், எனி மெடிசன் எடுத்துக்கிட்டாலுமே நம்ம யாராவது ஒருத்தர் எதுக்கு அலர்ஜிக்காக இருப்போன்ற ஐடியா நமக்கு இருக்கவே இருக்காது. ஸோ எந்த மெடிசனாக இருந்தாலும் டாக்டர்கிட்டேருந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்குறது பெட்டர். அண்ட் எப்பொழுதுமே ஃபஸ்ட்டு செட் ஆஃப் மெடிசன், நீங்கள் ஒரு மாத்திரையை போடுறீங்கனாக்கா முதல் மெடிசன் போட்டு கொஞ்ச நேரத்துக்கு நீங்களே அப்சர்வ் பண்ணி பாருங்கள். ரேஷஸ் இல்லை ஸ்னீசிங் இல்லை காஃப், எந்த அலர்ஜிக் சடனாக தும்பலோ இல்லை கண்டினியூஸ் இருமல் இல்லைனா ஸ்கின்ல ரேஷஸ்ஸு இல்லைனா மூச்சு திணறல், இந்த மாதிரி எந்த சிம்டம்ஸும் இல்லைனாக்கா நீங்கள் அதை பற்றி வருத்தப்பட வேண்டாம். பட் இதுலேருந்து ஏதாவது ஒன்று கூட இருக்குது, கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்குன்னா உடனே அவங்களோட மருத்துவர் அணுகி அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு சப்ஸ்டியூட் மெடிசன் வாங்கி போட்டுக்கோங்க. நிறைய பேருக்கு வேர் சிகிச்சை பண்ண பிறகு நாங்கள் கேப் போட சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த கேப்லாம் பார்த்தீங்கன்னா பெர்மனெண்ட் தான். பட் இதுலேயே பல வகைகள் உண்டு. அதாவது மெட்டல் செராமிக்னு சொல்லுவோம், ஜெர்கோனியா இருக்குது, செராமிக் இருக்குது, இமேக்ஸ், இது மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. மெட்டல் செராமிக் பார்த்தீங்கன்னாக்கா உள்ள மெட்டலும் வெளியில் வந்து ஒரு செராமிக் லேயர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதாவது porcelain fuse to metal crowns. நாங்கள் இதை வந்து முக்கால்வாசி பின் பல்லுக்காக யூஸ் பண்ணுவோம். ஃப்ரண்ட் பல்லில் ஜெர்கோனியா இல்லை இமேக்ஸ் சம்மந்த அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் அதோட ஈஸ்தட்டிக் பர்பஸ் ஜாஸ்தியாக இருக்கிற இடத்துல ஜெர்கோனியா, இமேக்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். இது எல்லாமே பர்மனெண்ட் கேப்ஸாக இருந்தாலுமே ரொம்ப நிறைய பேர் 15 வருஷம் 20 வருஷம் போட்டுட்டு இருப்பாங்க. கேப் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். பட் அதோட ஃபிட்டு பார்த்தீங்கன்னா கேப் வந்து பல்லோட சேர்ற இடத்துல வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு மாதிரியோ இல்லைன்னா ஒரு டிமார்க்கேஷன் இருக்கும். இது எதனால வருதுன்னா பல்லு மூவ் ஆக ஆக கேப்பும் அது மேலே தான் இருக்குது. ஸோ கேப்பும் சேர்ந்து மூவ் ஆகும். ஸோ இப்போது அப்போசிங் பல்லு அவங்க லூஸ் பண்ணுறாங்க, இல்லை ஃபியூ இயர்ஸ் முன்னாடி இப்போ மேல் கடவா பல்ல கேப் போட்டிருக்காங்க, பட் கீழ் கடவா பல்ல ஃபியூ இயர்ஸ் முன்னாடி எடுத்துட்டாங்கனாக்கா மேல் பல்லு கொஞ்சம் கொஞ்சமாக அது இறங்கி கீழே, ஆனால் ரீப்ளேஸ் பண்ணலைன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கிட்டே வரும். அப்போ அந்த கேப்பும் சேர்ந்து அதோட மைக்ரேட் ஆக தான் செய்யும். அப்போ உங்களுக்கு அந்த மார்ஜினல் டிஃப்ரென்ஸ் வந்து அப்போ நீங்கள் கேப்பை மாற்றணுமே வழிய, அதர்வைஸ் கேப் இந்த மாதிரி நாங்கள் போடுற பிரிட்ஜஸாக இருக்கட்டும், கேப்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பர்மனெண்ட் ரெஸ்டரேஷன் தான். பட் இன்கேஸ் எதனாலையாவது ரொம்ப ஸ்டிக்கி ஃபுட் ஏதாவது சாப்பிடும்போது வெளியில் வந்துருச்சுனாக்கா நம்ம அந்த க்ரௌனில் உள்ள பல்லு உடையாமல் வெறும் க்ரௌன் மட்டும் வெளியில் நீட்டாக வந்துருச்சுன்னா அது திருப்பி நம்ம ரஃபன் பண்ணி இல்லைன்னா அந்த ஓல்டு உள்ளே இருந்த சிமெண்ட்டெல்லாம் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி அந்த கேப்பை நம்ம அதே இடத்துல பொருத்திக்கலாம். அப்படி ஃபிட் சரியில்லை, இல்லைன்னா பல்லோடு சேர்ந்து கேப் வெளியில் வந்துருச்சு, பல்லு ரொம்ப பிரிட்டில் ஆகி அதோடு சேர்ந்து உடஞ்சிச்சுன்னாக்கா அப்போது அந்த அந்த கேப்பும் திருப்பி யூஸ் பண்ண முடியாது. எய்தர் புது கேப்போ இல்லைன்னா அந்த பல்லை எடுத்துட்டு திருப்பி புது ரீப்ளேஸ்மெண்ட் தான் பண்ணணும். நம்மளோட ஓரல் கேவிட்டியும், அதாவது பல்லும் அதை சுற்றி இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸோட ஹெல்த் தான் வந்து உங்களோட ஓவரால் உடம்போட ஹெல்த்தை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுது, இல்லைன்னா மிரர் பண்ணுதுன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ ஒருத்தருக்கு பயங்கர பெரிடான்டல் டிசீஸ் இருக்குது, அதாவது கம் டிசீஸ் ரொம்ப மோசமாக இருக்குன்னாக்கா அவங்களுக்கு ஹார்ட்டில், அதாவது கொரோனரி ஆர்டரி டிசீஸோ இல்லைனா ஹார்ட்டில் ரத்த குழாயில் வரக்கூடிய டிசீசஸ் வரத்துக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் டைரக்ட் ரிலேஷன் இல்லைனா கூட ஒருத்தருக்கு கம் டிசீஸ் இருந்ததுன்னா அவருக்கு இந்த இந்த ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்கிறது நிறையா ஸ்டடீஸ் சொல்லியிருக்கு. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாயில் இருக்கிற அந்த டிசீஸில் இருக்கிற பெரிடான்டல் டிசீஸில் இருக்கிற மைக்ரோ ஆர்கானிசம்ஸ், நம்மளோட கம் பாக்கெட்ஸ்லேயோ இல்லைன்னா அந்த ஆப்சஸில் இருக்கிற மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் வந்து உங்களோட ஆர்ட்ரிஸ்லேயோ இல்லைன்னா ரத்த குழாயில் வந்து மைக்ரோ த்ராம்பைன்னு சொல்லப்படுற குட்டி குட்டி ரத்த கட்டிகளை ஃபார்ம் ஆக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்ம் ஆகி என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு ரத்த குழாயில் த்ராம்பை ஃபார்ம் ஆகி உங்களுக்கு ப்ராப்ளம் வர நிறைய சான்சஸ் உண்டு. ஸோ டைரக்ட் ரிலேஷன் இல்லைனா கூட இது வந்து ஒரு கம் டிசீஸை நாங்கள் ஒரு ப்ரீடிஸ்போசிங் ஃபேக்டர் ஃபார் ஹார்ட் டிசீசஸை கன்சிடர் கண்டிப்பாக பண்ணுறோம். இன்னும் ஒன்று, நிறைய ஹார்ட் பேஷண்ட்ஸ், எஸ்பெஷலி இந்த மாதிரி ஹார்ட் ப்ரொசீஜர்ஸ் அண்டர்கோ பண்ண போகிற பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் டென்டல் இன்ஃபெக்ஷன் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. அதுக்குண்டான கிளியரன்ஸ் வாங்குறதுக்கான மெயின் ரீசன் வந்து ஹார்ட்டில் ஏதாவது ஸ்டென்ட் பொருத்தும் பொழுது இதிலிருந்து அந்த இன்ஃபெக்ஷன் அந்த ப்ராஸ்தசிஸில், ஸ்டென்ட்டுன்னு சொல்லப்படுற அந்த ப்ராஸ்தசிஸில் போய் டெபாசிட் ஆகி அந்த ஸ்டென்ட்டை ஃபெயில் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காகவே நாங்கள் வந்து OralHealth கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். அண்ட் அவங்க அந்த சர்ஜரிக்கு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் கண்டிப்பாக டென்டல் கிளியரன்ஸ் முக்கியங்கிறத நாங்கள் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். நம்மளோட டோட்டல் லைஃப் ஸ்பேனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செட் ஆஃப் பல்லு மட்டும்தான் கடவுள் நமக்கு விதிச்சிருக்காரு. ஒன்று வந்து பால் பல், இன்னொன்று வந்து பர்மனெண்ட் பல். அதாவது பால் பல்லுங்கிறது ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வளர்றது ஃபஸ்ட்டு செட் ஆஃப் டீத் தான் வந்து பால் பல், டெசிடுவஸ் டீத்னு சொல்லுவோம். அந்த 6லேருந்து 7 வயசு வாக்கில் அந்த ஒரு ஒரு பால் பல்லாக விழுந்து அதோட கரஸ்பாண்டிங் பர்மனெண்ட் பல்லு கீழேருந்து மொட்டாக ஃபார்ம் ஆகி வெளியில் இரப்ட் ஆகிறது பேர் தான் பர்மனெண்ட் பல். பட் இந்த பர்மனெண்ட் பல்லில் சொத்தை வந்தோ இல்லைன்னா ஈறு பிரச்சனை வந்தோ நம்ம அதை எடுக்கிறோம் இல்லை அது விழுதுனாக்கா அதை தாண்டி அதுக்கப்புறம் நமக்கு திருப்பி ஒரு பல் முளைக்க போகிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட்ஸ்க்காக ஒரு இம்ப்ளான்ட்டோ இல்லைன்னா ஒரு பிரிட்ஜோ இல்லைனாக்கா டென்ச்சர்ஸோ போட சொல்லி சொல்கிறோம். நிறைய ஓரல் ஹேபிட்ஸ்னால பல்லோட அமைப்போ இல்லை வாயோட ஈக்குலிபிரியமோ ரொம்ப அஃபெக்ட் ஆகும். ஒரு ஒரு ஹேபிட்டாக பார்ப்போம். நிறைய பேருக்கு ப்ரக்சிசம்னு சொல்லப்படுற பல்லை கடிக்கிற ஒரு பழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது யோசிக்கும் பொழுதோ இல்லைனா கோவமே படும் பொழுது கூட பல்லை அழுத்தி கிளென்ச் பண்ணி கடிச்சு கடிச்சு அவங்களோட எஸ்பெஷலி மோலார் பல்லு, ஃப்ரண்ட் ரெண்டு பல்லு இதெல்லாம் வந்து வெறும்னா கீழே மட்டும் பயங்கரமாக தேஞ்சு போயிருக்கும். ஸோ இது பண்ணும் பொழுது மசில்ஸும் உங்களுக்கு வீக்கன் ஆகும், உங்களோட ஜாயிண்ட்லேயும் வலி வர ஆரம்பிக்கும். இது ப்ரக்சிசம்னு சொல்லப்படுற ஒரு ஹேபிட். இதே மாதிரி குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தம் சக்கிங் ஹேபிட்னு சொல்லுவோம். அதாவது கட்டை விரலை சப்பிட்டே இருக்கும் குழந்தை. நம்மளோட வாயிலன்னு பார்த்தீங்கன்னா நாக்கும் கண்ணமும் இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் வந்து பல்லு வந்து செட்டாக அப்படியே மேல் பல்லும் கீழ்ப்பல்லும் இருக்குது. ஸோ இந்த நாக்கும் சீக்ஸும் சேர்ந்து இது ரெண்டுமே ஸ்ட்ராங் மசில்ஸ். இது ரெண்டும் தான் வந்து பல்ல அழகான ஒரு யூ ஷேப்ட் ஆர்ச்சில் முளைக்க வைக்குது, அதை அதுலேயே மெயின்டைன் பண்ணுது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற அந்த ஈக்குலிபிரியத்தை டிஸ்டர்ப் பண்ண வர்றது தான் குழந்தையோட அந்த கட்டை விரல். இந்த கட்டை விரல் என்ன பண்ணும், அன்னத்தில் போய் மேலே போய் ரெஸ்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ மேல் அன்னத்தில் போய் ரெஸ்ட் ஆகும் பொழுது இந்த கட்டை விரல் வந்து அன்னத்தையும் டீப்பன் பண்ணிட்டு மேலே இருக்கிற ரெண்டு பல்லை துருத்தி துருத்தி வெளியில் எடுத்துட்டு வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த கட்டை விரலோட பின்புறம் வந்து கீழ்த்தாடை மேலே ரெஸ்ட் ஆகிறதுனால கீழ் ஜாவோட க்ரோத்தும் சேர்த்து அஃபெக்ட் ஆகும். ஸோ தம் சக்கிங் வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக எல்லா குழந்தையும் சக் பண்ண தான் செய்யும். அந்த சமயத்தில் பயப்பட வேண்டாம். பட் அது கட்டே ஆகாதேக்கு கண்டினியூஸாக சப்பிட்டே இருக்குது அப்படின்னாக்கா அப்போது அதை நீங்கள் எதர் கையில் வந்து நிறையா இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தட்ஸ் வேப்பெண்ணெய் தடவி பண்ணுறது, இல்லைனா ஃபிங்கர் கேப்ஸ் போட்டு ஸ்டாப் பண்ணுறது, இது எல்லாமும் தாண்டி அந்த குழந்தை தம் சக் பண்ணிகிட்டே இருக்குன்னாக்கா நீங்கள் டென்டல் ஆஃபீஸ் வந்து ஹேபிட் பிரேக்கிங் அப்ளைன்ஸ்னு சொல்லப்படுற ஒரு டங் கேட்டோ இல்லைன்னா நாங்கள் டங் ஸ்பைக்ஸ்னு சொல்லுவோம். குழந்தையோட ஏஜ் அசஸ் பண்ணி, குழந்தையோட சைக்காலஜி, அவங்களோட மன ஹெல்த்தை அசஸ் பண்ணி அவங்களுக்கு எது கரெக்டான ட்ரீட்மெண்ட்டோ நாங்கள் உங்களுக்கு அதை சஜஸ்ட் பண்ணுவோம். இதே மாதிரி நிறைய ஹேபிட்ஸ், லிப் பைட்டிங் இருக்குது. லிப்பை வந்து கீழ் லிப்ஸை கடிச்சு கடிச்சு மேல் பல்லு ரெண்டும் துருத்திட்டே இருக்கும்.
எப்பொழுதுமே இது எல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்கிறது கிடையாது. பட் அதுவே ஒரு பழக்கமாகி over a long period of time அதை குழந்தை பண்ணிகிட்டே இருக்குன்னா இந்த எல்லா மசில்ஸ்க்கும் பல்ல மூவ் பண்ணுறதுக்கு உண்டான அந்த ஃபோர்ஸை ஜென்ரேட் பண்ணுற ஒரு கேப்பபிலிட்டி உண்டு. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத அபரண்ட் ஃபோர்ஸஸை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த ஹேபிட்ஸ் குழந்தைக்கு வராமல் பார்த்துக்கணும். அப்படி அதையும் மீறி அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போகுதுன்னாக்கா அதுக்கு உண்டான அப்ளையன்சஸை நீங்கள் வந்து அதை செஞ்சு பண்ணிக்கணும். அதே மாதிரி லிப் பைட்டிங் மாதிரியே பார்த்தீங்கன்னா நெயில் பைட்டிங் இல்லை பென்சில் பைட்டிங். பென்சில் பைட்டிங் கண்டினியூஸாக பண்ணும்பொழுது கரெக்டாக நம்மளோட ஃப்ரண்ட் ஒரு பல்லில் மட்டும் அந்த குழந்தை ஒரே பல்லில் தான் கடிக்கும், அந்த பல்லை மட்டும் நாச்சிங் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி லாங் ஸ்பேனுக்கு ஒரு பழக்கம், ஒரு தேவையில்லாத ஒரு ஹேபிட் இருந்துகிட்டே இருக்கும்பொழுது அதுக்கு உண்டான oral changes and aberrant forces இருக்கும்பொழுது அதுக்கு உண்டான ஒரு தப்பான பல் மூமெண்ட் நடந்துகிட்டே இருக்கும். தாடை வளர்ச்சியவும் அதை அஃபெக்ட் பண்ணும். ஸோ இது எதுவும் நடக்காமல் இருக்கணும்னாக்கா ஒன்று குழந்தைய வந்து நம்ம சொல்லி புரிய வைக்கணும். இல்லை அது ரொம்ப பழக்கமாயிடுச்சுனாக்கா ஹேபிட் பிரேக்கிங் அப்ளைன்சஸ் போடுறது ரொம்ப அவசியம். ஸோ குழந்தைங்க எஸ்பெஷலி பயங்கர நாட்டியான பசங்க சைக்கிள் பண்ணும்பொழுதோ இல்லைனா ஏதாவது ஒரு கான்டாக்ட் ஸ்போர்ட்ஸ் இல்லை சும்மா ஓடிட்டு இருக்கும்போது டக்குன்னு கீழே விழுறாங்கனாக்கா ரெண்டு டைப் ஆஃப் பல்லு சம்மந்தப்பட்ட ட்ராமா ஏற்பட வாய்ப்புண்டு. ஒன்று, பல்லு வந்து வெறும்ன ஃப்ரண்ட் பல் வந்து சிப் ஆகும். அப்படி இல்லைனாக்கா முழுசாகவே ஃப்ரண்ட்டில் இருக்கிற பல்லு ஃபுல் பல்லாவே வெளியில் விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி சிப் ஆகும்பொழுது கவலைப்பட வேண்டாம். அதே பல்லை நம்ம அப்படியே பல்லு போன்ற ஒரு மெட்டீரியல் வச்சு நம்ம பில்ட் பண்ணிக்கலாம். அதாவது வெறும் இனாமலில் இருந்ததுன்னா பில்ட் பண்ணால் போதும். இனாமல் டென்டின் லெவலில் இருந்ததுன்னா நாங்கள் பில்ட் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லைனாக்கா ரொம்ப வேறு அளவுக்கு போயிடுச்சுனாக்கா வேர் சிகிச்சை பண்ணி கேப் போட்டு சரி பண்ணலாம். இது எதுவுமே இல்லாதக்கு ஹோல் பல்லு அசச் வெளியில் விழுந்துருச்சுனாக்கா ஃபஸ்ட் எய்டாக நீங்கள் பண்ண வேண்டிய முதல் வேலை, அந்த பல்லு கீழே விழுந்தோடனே அது கண்டிப்பாக மண்ணுலேயோ இல்லை தரையிலையோ விழுந்துருந்தா மைல்டான ரன்னிங் வாட்டரில் அதை காமிச்சு மண்ணை மட்டும் எடுத்துட்டு அதை எடுத்து ஒரு இளநீர்லேயோ ஒரு கப் இளநீர்லேயோ இல்லைன்னா பச்சை பாலிலையோ அதை விட்டு இமீடியட்டாக அதை டென்டல் கிளினிக்கு எடுத்துகிட்டு வந்துடணும். அந்த பல்லுக்கு நாங்கள் வேர் சிகிச்சை பண்ணி அது வந்து ரொம்ப உடையலை இல்லை அந்த திருப்பி அந்த பல்லு எந்த சாக்கெட்லேருந்து வெளியில் வந்ததோ அதே சாக்கெட்டில் வச்சு பார்த்து அது எதுவும் போனெல்லாம் உடையலை, வெறும்னா இதே பல்லை திருப்பி பொருத்த முடியும்னாக்கா நாங்கள் அதை தரோவாக க்ளீன் பண்ணிவிட்டு வேறு சிகிச்சை பண்ணி அதை நாங்கள் ஸ்பிளிண்ட் பண்ணி விட்டுருவோம். ஒரு 2 வாரத்துலேருந்து ஒரு மாதம் நாங்கள் அதை அப்படியே ஸ்பிளிண்ட் பண்ணி விட்டுருவோம். குழந்தையோட உடம்பு எடுத்துக்கிச்சுன்னா அதே பல்ல சேவ் பண்ணிடலாம். அப்படி இன்ஃபெக்ஷன்னாலேயோ இல்லை வேறு ஏதாவது ரீசன்ஸ்னால அது இன்ஃபெக்ட் ஆயிடுச்சுனாக்கா அந்த பல்லு எடுத்துகிட்டு நம்ம ரீப்ளேஸ் தான் பண்ணணும். ஸோ ஒரு ட்ராமா ஏற்படுதுனாக்கா பல்லு கம்ப்ளீட்டாக வெளியில் வருதுன்னா நீங்கள் பேரண்ட்ஸாக நீங்கள் இம்மீடியட்டாக பண்ண வேண்டியது அதை வந்து இளநீர்லேயோ இல்லைனா பச்சை பால்லையோ போட்டு இம்மீடியட்டாக டென்டல் கிளினிக்கு எடுத்துகிட்டு வந்துருங்க. நம்ம டொபேக்கோ யூஸ் பண்ணும்பொழுது நான் அந்த நிக்கோட்டின்னு சொல்லப்படுற சப்ஸ்டன்ஸ் வந்து பல்லு, ஈறு இதை மட்டும் அஃபெக்ட் பண்ணாதைக்கு நம்மளோட வாயில் இருக்கிற அந்த மியூக்கோசான்னு சொல்லப்படுற கண்ணம், லிப்ஸு, டங் இது எல்லாத்துலேயுமே பிளட் சப்ளை, அதாவது ஆக்சிஜன் சப்ளை வந்து ரொம்ப ரெடியூஸ் பண்ணுறதுனால அல்சர்ஸோ இல்லைனா ஓரல் சப்மியூக்கஸ் ஃபைப்ரோசிஸ்னு சொல்லப்படுற ஒரு கண்டிஷனை ஏற்படுத்தி, இந்த ஓரல் சப்மியூக்கஸ் ஃபைப்ரோசிஸில் என்ன ஆகும்னாக்கா நம்மளோட வாயோட எலாஸ்டிசிட்டியை வந்து அது ரொம்ப கம்மியாக்கி இந்த கண்டிஷனையே நாங்கள் வந்து ப்ரீ கேன்சரஸ் கண்டிஷன்னு சொல்கிறோம். அதாவது கேன்சர் வரப்போகுதுங்கிறத உங்களுக்கு முன்னாடியே தெரியப்படுத்துகிற ஒரு கண்டிஷன் தான் வந்து oral submucous fibrosis. So either நான் ஹீலிங் அல்சர்ஸாகவும் இருக்கலாம். அதாவது ஆறவே ஆறாத ஒரு அல்சர் சைஸில் பெருசாயிட்டே இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் உடனே டொபேக்கோ யூசேஜையும் கட் பண்ணணும். அது மட்டும் இல்லாதக்கு இம்மீடியட்டாக நீங்கள் வந்து சத பரிசோதனையும் கிளினிக் வந்து நாங்கள் பார்த்துட்டு சத பரிசோதனை தேவைன்னா அதை செஞ்சு கேன்சர் இருக்கா இல்லையாங்கிறத ரூல் அவுட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இது எல்லாத்தையுமே தடுக்கிறதுக்கு நீங்கள் முதல்ல அந்த பழக்கத்தையே வளர்த்துக்காமல் இருந்தால் அது இன்னும் நல்ல விஷயமா அமையும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜாவோட க்ரோத், அதாவது மேல் தாடையோட க்ரோத்தும் கீழ் தாடையோட க்ரோத்தும் ப்ரப்போர்ஷனேட்டாக இருக்காது. எய்தர் மேல் தாடை கம்மியாக வளர்ந்துருக்கலாம், இல்லை கீழ்த்தாடை ரொம்ப அதிகமாக வளர்ந்துருக்கலாம். இது எல்லாத்துக்குமே முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ரீசன்ஸ் இருக்குது. குழந்தையோட ஹேபிட்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட ஜெனட்டிக்ஸாக இருக்கட்டும். ஜெனட்டிக்ஸ்னால் அவங்களோட ஃபேமிலியில் யாராவது ஒருத்தருக்கு அந்த மாதிரி இருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா ஃபேக்டர்ஸ் அமையும் பொழுது நீங்கள் உங்கள் குழந்தைக்கு ஒரு 5 வயசு 6 வயசுலேருந்தே அவங்களோட ஃபேஸ் ஜால ஏதாவது ஒரு அப்நார்மாலிட்டி இருக்குது, இல்லை பால் பல்லெல்லாம் விழுந்து பர்மனன்ட் பல்லு முளைக்கிறதுல ஏதாவது ஒரு டிலே இருக்குன்னா ஃபஸ்ட்டு அந்த ஏஜ்லேயே நம்ம இன்டர்வீன் பண்ணோம்னாக்கா க்ரோத் முடிஞ்ச பிறகு நம்ம இந்த தாடை அறுவை சிகிச்சை பண்ணுறதை தடுக்கலாம். ஸோ இந்த கரெக்டான ஒரு 6-7 வயசுலேருந்து குழந்தைக்கு ஏதாவது ஒரு தாடை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது மேல் தாடை ரொம்ப ஜாஸ்தியாக வளருது, இல்லை பல்லு ரொம்ப தாடையோடு எத்திட்டு இருக்கு, அதாவது சிரிக்கும் பொழுதோ இல்லை சாதாரணமாக பேசும்போது கூட குழந்தையோட பல்லோட ஷோ, அதாவது ஈரோட சேர்ந்து தெரியுது, வெர்டிக்கல் எக்ஸஸ்ன்னு சொல்லுவோம். தாடை வந்து கீழே இறங்கி வெளியில வந்து ரொம்ப பெருசாக வளருது, கீழ்த்தாடை வளரல. ஸோ இந்த மாதிரி ஜாஸ்தியாக வளர்ந்தாலும் சரி, இல்லை கம்மியாக வளர்ந்தாலுமே சரி, குழந்தை வளர்ந்துட்டு இருக்கிற ஏஜில் போன் வந்து கொஞ்சம் இலாஸ்டிக்காக இருக்கும். ஸோ ஒன்ஸ் போன் வளர்ந்துருச்சுன்னா நம்ம அதை எதுவுமே ஆல்டர் பண்ண முடியாது. பட் வளர்ந்துட்டு இருக்கிற போனை வந்து ரொம்ப எக்ஸசிவாக வளருதுன்னா நம்மளால தடுத்து நிறுத்த முடியும், இல்லைன்னா இழுத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வளர வைக்க முடியும், ஓரளவுக்கு காம்பன்சேட் பண்ண முடியும். ஸோ அந்த 6லேருந்து ஒரு 14 15 வயசு இல்லைன்னா 18 வரைக்கும் கூட போகலாம். இந்த சமயத்தில் ஏதாவது ஒரு அப்நார்மாலிட்டி இருக்குன்னு தோணுச்சுன்னா உடனே கூட்டிட்டு வாங்க. அறுவை சிகிச்சை பண்ணாதக்கு ஒரு அளவுக்கு நம்மளால இந்த ஆர்த்தோபீடிக் அப்ளையன்சஸ்ன்னு சொல்லப்படுற ஹெட் கியரோ இல்லைன்னா ட்வின் பிளாக் இந்த மாதிரி நிறையா நாங்கள் ஃபங்க்ஷனல் அப்ளையன்சஸ் வச்சுருக்கோம். ஸோ அந்த வாயில் இருக்கிற ஈக்குலிபிரியமை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி தாடையோட க்ரோத்தை கரெக்டாக டைரக்ட் பண்ணுறதுக்கு இந்த functional appliances and orthopaedic appliances கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். குழந்தைங்களோட பல்லு மட்டும் இல்லாதக்கு தாடையோட வளர்ச்சி மேலையும் கண்டிப்பாக கண்ணு வச்சுட்டே இருங்க. இதில் ஏதாவது ஒரு அப்நார்மாலிட்டி இனிஷியல் ஸ்டேஜஸ்லேயே தோணுச்சுன்னா உடனே எங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்து அதை ரூல் அவுட் பண்ணிக்கோங்க.
நிறைய பேர் பல்லு வந்து எனக்கு ரொம்ப மஞ்சளாக இருக்குது, அதை நீங்கள் வந்து ஒயிட்னிங் பண்ணி விடுங்கன்னு வருவாங்க. ஸோ உங்கள் பல்லு மஞ்சளாக இருக்கிறதுக்கு உண்டான ரீசன் வந்து வெறும் டெபாசிட்ஸ் ஆர் ஸ்டெயின்ஸ் இந்த மாதிரி இருந்ததுன்னா பல்லை க்ளீன் பண்ணாலே தாராளமாக போதும். இல்லை எனக்கு வந்து என் பல்லு கொஞ்சம் மஞ்சளாக இருக்குது, ஒரு 1 or 2 shade வந்து இன்னும் கொஞ்சம் ஒயிட்டன் பண்ணணுன்னாக்கா அதை வந்து ஏதாவது ஒரு அக்கேஷனுக்கு நீங்கள் பண்ணிக்கலாமே வழிய அடிக்கடி டீத் ஒயிட்னிங் பண்ணுறது இல்லை டீத் ப்ளீச்சிங் பண்ணுறது வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணுறது வந்து கரெக்டான விஷயம் கிடையாது. ஸோ க்ளீன் பண்ணுறதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லை, உங்கள் இனாமல் டேமேஜ் ஆகாது. கரெக்டான ஸ்கேலிங் டெக்னிக் மூலமாகவும் நாங்கள் யூஸ் பண்ணுற இன்ஸ்ட்ருமெண்ட்னாலையும் கண்டிப்பாக உங்கள் இனாமலுக்கு எந்த டேமேஜும் வராது. ஸோ க்ளீனிங் வந்து அடிக்கடி பண்ணுறது தப்பு கிடையாது. டெபாசிட்ஸ் இருக்குது, அது ப்ரஷ்ஷில் போகலைன்னாக்கா தாராளமாக நீங்கள் அடிக்கடியாக இருந்தால் கூட க்ளீன் பண்ணிக்கலாம். பட் ப்ளீச்சிங்கோ இல்லை டீத் ஒயிட்னிங் அதெல்லாம் பண்ணும்பொழுது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வல்ஸில் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு அக்கேஷன், கல்யாணம் அந்த மாதிரினாக்கா அப்போ மட்டும் பண்ணிக்கலாமே வழிய அடிக்கடி டீத் ஒயிட்னிங் பண்ணுறது ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம் நாங்கள். நம்மளோட கம்யூனிட்டியில் இப்போ ஓரல் கேன்சரோட இன்சிடென்சஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே வருது. ஸோ இதுக்கு ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷனாவோ இல்லைனா இந்த ஓரல் கேன்சரை என்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு அதை இனிஷியல் ஸ்டேஜஸ்லேயே தடுக்கிறதுக்கு எங்களோட டென்டல் ஆஃபீஸில் we do free cancer screening. அதாவது உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது, இல்லை எனக்கு வந்து ரொம்ப நாளாக அல்சர் இருக்குது, இல்லை எனக்கு கன்னத்தில் ஏதோ ஒரு கட்டி மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா பயப்படக்கூடிய விஷயமா இல்லை ஃபர்தர் டெஸ்ட்ஸ் ஏதாவது தேவையாங்கிறத நாங்கள் ஃப்ரீயாக பார்த்து சொல்கிறோம். பட் அதுக்கு உண்டான ஏதாவது சத பரிசோதனை தேவைன்னா நீங்கள் அதை பண்ணிக்கிட்டால் போதும். பட் ஓரல் கேன்சர் பொறுத்த வரைக்கும் we do free screening for oral cancers. எங்களோட ஆஃபீஸ் வந்து it's in Velachery, Velachery Adambakkam ரோடில் இருக்குது. Exact location and phone number வேணும்னாக்கா கைண்ட்லி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்துக்கோங்க. இதை தாண்டி பல் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாக்கா கண்டிப்பாக எங்களை கால் பண்ணி எங்களை அணுகுங்க. நாங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறோம் உங்களுக்கு. நன்றி, வணக்கம். Thank you.